அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக வந்து எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்தியூர் வந்திருக்கிறோம். அந்தியூரில் குருநாத சுவாமி தேர் இந்த திருவிழாக்கு. இந்த திருவிழா வந்து மிக பிரம்மாண்டமாக வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குதுங்களாம்மா. ஆடி மாதம். என் வாழ்க்கையிலே இத்தனை வருஷம் நான் இங்கே வந்ததே இல்லை. நானும் நம்ம ஊட்டம்மாவும் அப்புறம் அக்கா மாப்பிள்ளை அப்புறம் எல்லாம் பிள்ளைகளே எல்லாம் வந்திருக்கிறேங்க. இங்கே வந்து பேக்கில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ராட்டின தூரிங்க, அதுக்கப்புறம் குதிரைங்க, குதிரை சந்தை, மாட்டு சந்தை, அதுபோக ஆடு மாட்டு வண்டி, இந்த மாதிரி சாட்டை, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கும். அது என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படிங்கிற முதல் முறையாக போய் காமிக்கிறேன். எப்படி இருந்தாலும் இங்கே இருக்கிற டீம் ஆஃப் நம்ம நிறைய பேர் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. பட் என்ன இருந்தாலும் வெளி மாநிலங்கள் வெளி நாடுகளில் நிறைய டீம் ஆஃப் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ ஏற்பட்ட ஒரு சந்தையை வந்து நீங்கள் பார்த்துருக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ரைட், அந்த மாதிரி டீம் ஆஃப்க்கு நான் காமிக்கிறேன். ஏன்னா நானும் முதல் முறையாக பார்க்கறனால இங்கே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் முதல் முறையாக. போகலாங்களா? அந்தியூர் சந்தை, கோபி தாண்டி அந்தியூர் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான சந்தை. கிட்டத்தட்ட நூறு ஏக்கராக்கு மேலே இருக்குங்களாமா. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு வந்து விவசாயம் பண்ண மாட்டாங்களாமா. இவியோ டோட்டல் நிலத்தை வந்து இந்த மாதிரி சந்தை கிந்தையெல்லாம் போடுறதுக்கு விட்ருக்குறாங்களாமா. இவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்குதுங்களாமா. இந் இந்த ராட்டினதூரி மட்டும் கிட்டத்தட்ட ஆறுநூறு பேர்த்துக்கு மேலே வந்து மாட்டிக்கிறாங்களாமா.
ராட்டன் துரி நீங்க போறீங்க.
ரா ராட்டினதூரியில் நான் ஏற மாட்டேன் சாமி சாமி கம்மனரு. நம்மளுக்கெல்லாம் ஏதோ வயசாகி போச்சு, அதுலேயே இதுல ஏறி பயந்து போயிடுவோம்மா நான்.
கேட்டு பாருங்க, எல்லாரும் ராட்டன் தூரி ஆடுங்கன்னு தான் சொல்லி கமெண்ட் போடுவாங்க.
அப்படியே ராட்டினதூரி ஆடுங்கண்ணா, தயவுசெய்து யாரும் கமெண்ட் போட்டாதீங்க டிஎம்எஃப் ராட்டினதூரி ஆடுங்கன்னு. நம்மளுக்கு பயமாக இருக்குது. அது ஹைட்டுன்னா கொஞ்சம் நெமே பயம். அதனால் சரி,
Body strong.
body strong basement weak correct. சரி, உள்ளே என்ன நடக்குது ஏது நடக்குது போய் காமிக்கிறேன் வாங்க.
அப்படியே கிளம்பி உள்ளே போயிட்டுருக்குறேங்க. உள்ளே போகும்போதே வந்துங்க கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இடத்துல பிரிச்சு விட்ருப்பாங்களாட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் புல்லாச்சுன்னா அப்புறம் ரெண்டாவதுங்க, அப்புறம் போலீஸ் கீலீஸ் ஏகப்பட்ட போலீஸ் முன்னாடி நின்று, அப்புறம் மக்கள் வந்துங்க லட்சக்கணக்கான மக்கள். அடே டிஎம்எஃப் வணக்கம். பார்த்தீங்கன்னா டிஎம்எஃப் எத்தனை டிஎம்எஃப் வந்து கார்லேருந்து இறங்குலேருந்து எல்லோரும் ஏகப்பட்ட டிஎம்எஃப் வந்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. முன்னாடி கடை கடைகள்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் அப்படியே கிழக்கு நடந்து போயிட்டுருக்கோம். இந்த இங்கே ஒரு டிஎம்எஃப் ஒருத்தருங்க, இங்கே வந்து அல்வா கடை, ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. அது என்ன ஏதுன்னு நான் அப்படியே உங்களுக்கு உள்ளே போக போக காமிக்கிறேனுங்க. எள்ளு போட்டால் எண்ணெய் ஆயிரம் மாட்டு இருக்குதுங்க. பூரா எங்கே திரும்பினாலும் சரிங்க மக்கள் வெள்ளம் தான். திரும்பி பார்த்தா பாருங்க ராட்டினதூரி தெரியுது பாருங்க. இருங்க அப்படியே மறுபடியும் இங்கேருந்து கிளம்பிட்டோம். அடடா மொட்லி, அடடடா அழகழகான மொட்லி, சூப்பர், குட்டி குட்டி மொட்லியாக போகுது, அருமையாக இருக்குது போங்க. இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ வடக்கு நடந்து போயிட்டுருக்குறோங்க. இது வந்து தெற்குனி ஒன்றரை கிலோமீட்டருக்கு இருக்குதுங்களாம்மா. இந்த இந்த இங்கே ஒரு டிஎம்எஃப் ரைட்டா.
வந்ததுலேருந்து நிறைய டிஎம்எஃப் பார்த்துட்ருக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையாலுமே. ஏகப்பட்ட ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த ராட்டினதூரி பகலில் பார்க்குறக்கே எப்படி இருக்குது, இன்னும் இருட்டு விழுந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம வந்ததே கொஞ்சம் லேட்டுங்க. அதனால் இது பார்த்திங்கன்னா ஒரு வாரம் நடக்க மாட்டேங்குதுங்க இந்த திருவிழா. ஆனால் நாங்கள் வந்தது கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமைக்கு சாயந்தரம். நாங்கள் இப்போ வரும்போதே நாலரை அஞ்சாகி போச்சுங்க. அதனால் எவ்வளோ தூரம் உங்களுக்கு காமிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் காமிக்கிறோங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா மக்கள் தலை எங்கே திரும்பினாலுமே பூரா பக்கம் மக்கள் தலை. ஆனால் இந்த ராட்டினதூரியே செக்ஷன் செக்ஷனாக போட்டுருக்குறாங்க. இந்த பக்கம் ஒரு செக்ஷனுங்க, மேவரத்தல் ஒன்று, கிழவரத்தல் ஒன்று, அந்த பக்கம் தெம்பரத்தல் ஒன்று. இந்த மறுபடியும் ஒரு டிஎம்எஃப்ங்க ஃபேமிலியோட. இது அந்த லேடிஸ்க்கெல்லாம் ஐட்டம், அல்வா கடை, அப்புறம் இந்த காதில் ஜிமிக்கி கம்மல் அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் இருக்குதுங்க. எனக்கு இந்த பார்க்குறக்கு அழகே வந்து இந்த ராட்டினதூரி தானுங்க. கலர் கலர் லைட்டு போட்டு எல்இடி பா. இந்த இங்கே ஒரு டிஎம்எஃப் ஒருத்தருங்க, லெஃப்டில் ஒரு அல்வா கடை, அடுத்து ஒரு டிஎம்எஃப்ங்க. இந்த அல்வா கடையில் எக்கச்சக்கமான அல்வா கடை இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை கிச்சியெல்லாம் போகிற கடை லெஃப்ட் சைடு இருக்குது. இது என்னது? ஆ, மிளகா பச்சி, ஊட்டி மிளகா பச்சி. இங்கே பாருங்க தலைகளை எங்கே திரும்பினாலும். வருஷத்தில் ஒரு வாரம் மட்டும் நடக்கிற திருவிழா, தேர் திருவிழா. லட்சோப லட்சம் மக்களுங்களாமா, அதர் ஸ்டேட்டுங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில் ஏகப்பட்ட ஸ்டேட்லேருந்து வர்றாங்களாமாங்க இது. ஆனால் நடக்கணுங்க, கிட்டத்தட்ட நடைனா நடைங்க. நம்மளுக்கு இனி எவ்வளோ தூரம் நடக்க முடியலன்னு தெரில. சரி, முடிஞ்ச வரைக்கும் நடந்துங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு காமிக்கணுங்க. ஏ, ராட்டின தூரிலையே அது சுற்றுற தூரியா? ஓகே, போகலாம் போகலாம் வாங்க. ஆனால் எத்த சோட்டுக்குதுங்க தூரி ஹைட்டு. நம்ம இது தூரத்துலேருந்து பார்க்குறக்கே எப்படி இருக்குது, இன்னும் கிட்ட போய் பார்த்தோம்னா அது அத்தான ஹைட் இருக்குதுங்க. இந்த பிபி ஊதுறதெல்லாம் இந்த பக்கம் இருக்குது. நடக்கிறேன் நடக்கிறேன் நடந்துகிட்டே இருக்கிறோம். இந்த பக்கம் போனோம்னாங்க, வடக்க தெற்க போனோம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கணுங்களாமா. அங்கேருந்து கடைகள் ஆரம்பிச்சிருக்குது. நம்ம வந்து இடையில ஜாயின் பண்ணி அப்படியே நம்ம இப்போ வடக்கு போயிட்டுருக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்போவே எல்லாம் லைட் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே நம்ம டீம் ஆஃப் தான் காமிச்சிட்ருக்கிறாருங்க. இதில் போய் கிழக்கு போனீங்கன்னா நேராக அந்த இந்த குதிரை சந்தை இருக்குது அப்படின்னாங்க. ஏன்னா மெயினாக வந்து அந்த குதிரை சந்தையை காமிக்கணுங்களா. அந்த குதிரை வித்தியாசமான குதிரை, குட்டி குதிரை, பெரிய குதிரை, அப்புறம் அதில் இதே மா என்ன மார்வாரி, அந்த மாதிரி கொஞ்சம் குதிரையிலேயே வந்து நிறையா வெரைட்டியெல்லாம் இருக்குதாம்மா. அதனால் அது என்ன ஏதுன்னு முதல் குதிரையை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மாடு ஒரு பக்கம் இருக்குதுங்க, ஆடு ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் பார்க்க முடியுமான்னு தெரியல. இப்போவே அஞ்சு மணிக்கு மேலே ஆகி போச்சுங்க.
பாருங்க, இப்போ மாலை நேரம் ஆகிப்போச்சு. இது வேறு மழை வேறு பெஞ்சதுங்களாம்மா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. டெய்லி மழை தூரிட்டே தான் இருக்குதுங்களாம்மா. ஏதோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்லா பெஞ்சு பூரா இங்கே பூரா களிமண்ணாக போச்சுங்களா, அதனால் ரொம்ப சேரும் சகதியுமாக ஆகி போச்சாம்மா. இங்கே ஏதோ கடைகள்லாம் இருக்குது பாருங்க, எல்லாம் பொம்மை கடைங்க, பலூன் கடை, இதெல்லாம் பலூனு. இதில் போய் நீ அப்படியே நீ கிழக்கு போகணும். எல்லாம் பழங்கள் கடை. கடைகளே வந்து பார்த்திங்கன்னா பலாயிரம் கடைகள் இருக்க மாட்டிருக்குதுங்க. முதல் தடவை வந்திருக்குனுங்களா, நானே இத்தான கூட்டத்தை பார்த்துருக்குறேனுங்க முதல் தடவை இங்கே வந்து. இங்கே பாருங்க ராட்டினதூரி, அப்பா கிட்ட வர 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 அத்தா சோடு தெரியுதுங்க. பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல வீடியோவில், அந்த அளவுக்கு இருக்குதுங்க. ஆனால் போலீஸ் பாதுகாப்பு ஃபுல்லாக போட்டுருக்குறாங்க. எங்கே திரும்பினாலும் போலீஸு, ஆம்புலன்ஸு எல்லா பக்கம் சேஃப்டிக்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அப்புறம் இத்தனை லட்சம் மக்கள் கூடுற இடமில்லைங்க. ஆனால் நம்ம டிஎம்எஃப் நிறைய பேர் அந்தியூர்காரங்க இருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. அந்தியூர், கோபி, பவானி நிறைய பேர்த்த பார்த்துருங்க வரும்போதே. இந்த இங்கே ஒருத்தர் டிஎம்எஃப்ங்க. சரி, அப்போ அவர் கூட பேசிட்டுங்க அப்படியே நம்ம கிழக்கு திரும்பிட்டோம். இப்போ நேராக வந்து கிழக்கு உள்ளே போயிட்டுருக்குறோம். கிழக்கு உள்ளே போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மெயினாக குதிரை பார்க்க போயிட்டுருக்குறோம். குதிரை, மாடு நீ எவ்வளோ பார்க்க முடியும்னு தெரியலிங்க. நீ ஆட்டுப்பட்டி வந்து அது எங்கேயோ அந்த பக்கம் போட்டிருப்பாங்களாட்டு இருக்குது. அதை வடவரத்தில் கடைசிங்கிறாங்க. சரி, முதல் கிழக்கு போய் குதிரையை பார்க்கலாங்க. குதிரை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. ஆம்புலன்ஸ் போகுது பாருங்க, ஏதோ எமர்ஜென்சியாட்டு இருக்குது. கரெக்டாக இப்போ தான் சொல்லி முடிச்சு ஆம்புலன்ஸ் போகுது. இந்த பக்கம் கரும்பு ஜூஸ் கடை இருக்குதுங்க. எத்தனை கடை இருக்குன்னு தெரியல. இது வேறு நம்ம இந்த பைனாப்பிள் சாப்பிட்லான்னு ஒன்று எடுத்தோம். இங்கே பாருங்க, கப்பல் அத்தை சோடு இருக்குதுன்னு. இந்த பக்கம் ஒரு ராட்டினதூரி, இந்த பக்கம் ஒரு ராட்டினதூரி. அடா அடா அடா, என்ன அழகு, என்ன அழகு. இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு மாநிலத்தில் இருக்கிற நம்ம தமிழ் டிஎம்எஃப்காகட்டுங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காகட்டும், இதெல்லாம் இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி பார்க்க கிடைக்கணும் இல்லைங்க. லட்சோப லட்சம் மக்கள் கூடுற இடத்துல பா எவ்வளோ பெரிய இதுங்க ராட்டினத்தூரி பாருங்க. கண்டிப்பாக அவியூர்லாம் அப்புறம் வெளிநாட்டில் இருக்கிறேன், பாரியில் இருக்கிறாங்கனால இதை விட பெருசெல்லாம் இருக்கு. பட் என்ன இருந்தாலும் நம்ம ஊர் அந்தியூர் சந்தையில் இருக்கிற மாதிரி வருமுங்களா, அதை காமிக்க வேணுமில்லைங்க.
ஆ இப்போ தான் குதிரை செக்ஷன் ஏரியாவுக்கு வந்துட்டுருக்குறேங்க. ஓ, இன்னும் உள்ளே போகணும் மாட்டிருக்குதுங்க. நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்துகிட்டே இருக்கிறோம். இருங்க, அதுக்குள்ளே நம்ம டீமை பொறுத்தர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. ஆ, ஃபோட்டோ எடுத்து முடிஞ்சது. இது என்னென்னாங்க, அந்த கூட்டத்தில் பாட்டு கிட்டெல்லாம் பாடுதுங்களா நிறையா. நீங்கள் நினச்சிருப்பீங்க என்னது வாய்ஸ் ஓவர் போயிட்டுருக்குதுன்னு பின்னாடி. நான் அது வீடியோ முடிச்சதுக்கப்புறம் தான் நான் அந்த வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேனுங்க. அது கூட்டங்க, பாட்டு, ஒரே சத்தங்க, பயங்கரமான சத்தங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. லட்சோப லட்சம் மக்கள் கூட்ட இடத்துல உங்களுக்கு சத்தம் எப்படி இருக்குங்க. அதனால் பெருசாக அங்கே பேச முடியலைங்க. சரி, அதனால தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்து நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கிறேன். இது இந்த இது ப்ரைஸு, இது நம்ம அந்த ரவுண்டாக இருக்கும் பாருங்கள், அந்த வலை தூக்கி வீசினோம்னா ப்ரைஸ் கிடைக்கிறது. ஆனால் இதை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேங்க உண்மையாலே. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் காமிக்கிறேனுங்க. ஒரு வாரமாக போயிட்டுருக்குது. ஐ, டிராக்டரியெல்லாம் நிற்கிது. இந்த இங்கே ஒரு டிஎம்எஃப், ஐயோ அம்மா, ஆம்புலன்ஸ், அடுத்து ஒரு டிஎம்எஃப், அடுத்தடுத்து டிஎம்எஃப், ஒவ்வொருத்தராக வந்துட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் பூரா கடைகள்லாம் பாருங்க, ஒவ்வொரு கடையில நான் காமிச்சிட்டு வரேன். இருங்க, அதுக்குள்ளே அடுத்த டிஎம்எஃப் ஒருத்தர் வந்துட்டாங்க. சரி, அவங்க கூட போட்டோ எடுத்துட்டுங்க அப்படியே ஒன்று ஒன்றா போயிட்டுருக்குறோம் அடுத்ததுக்கு. இருங்க, அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சுங்களா? சரி, கட் பண்ணிவிட்டு அப்படியே காமிச்சிட்டு போகிறேன். நல்லா கை காமிச்சிட்டு போகிறாங்க பசங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குதிரை நிறைய கட்டி வச்சுருப்பாங்க, அந்த இடத்துக்கு போகிற வழிங்க. அதில் நாங்கள் போயிட்டுருக்குறோம். இது ஏதோ இதெல்லாம் இந்த டிராக்டருக்கு உண்டான ஐட்டம் மாட்டம் இருக்குது. இந்த ரொட்டாவேட்டரு அது இதுன்னு சொல்லி கலப்பை கலப்பையெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஆனால் இங்கே ஒரு எலக்ட்ரிக்கு வண்டியிலேயே டிராக்டர் வந்துருச்சுங்க. நான் அதை பார்த்தேன். எலக்ட்ரிக் வண்டியிலே டிராக்டரி வந்திருக்குன்னா பாருங்க. ஆ, குதிரை இங்கேருந்து ஆரம்பிக்குது. குதிரை இருக்குது பாருங்க. ஏ, வெள்ளை குதிரை, ப்ரௌன் கலரு, டாடா டாடா. ஐயோ, இவ்வளோ கூட்டமாக இருக்குது. சரி இருங்க, நீ உள்ளே போகலாம். இன்னும் குதிரை எக்கச்சக்கமாக இருக்குது. என்ன கரண்ட் போய் வருதுங்க. உள்ளே இன்னும் குதிரை இருக்குது. மெயினான விஷயம் நம்ம குதிரை தானே வாக்கு போயிட்டுருக்குறோங்க. உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஏதோ சோலார் போட்டிருக்கிறாங்க. இதில் சோலார் சிஸ்டமே நிறைய பேர் வச்சுருப்பாங்களாட்டு இருக்குதுங்க அங்கேயுமே. இதுவும் இந்த கலப்பை கலப்பையெல்லாம் இருக்க மாட்டிருக்கு அந்த டிராக்டருக்கு மாட்டுறது பின்னாடி. அது ஒரு நாள் வீடியோ போடணுங்க. நீங்கள் ரிவ்யூ வேணால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் அந்த டிராக்டர் வீடியோ போடலன்னா நம்ம போடலாங்க ஒரு நாள். நம்ம போட்டதே இல்லை டிராக்டரி.
இந்த கடையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டுருக்குறோம். மெயினான விஷயம் பார்க்க வந்தது உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் காமிக்கிறேனுங்க. ஏன்னா மாலை நேரம் ஆகிப்போச்சுங்களா, இருட்டு விழுகிற வரைக்கும் நான் எவ்வளோ காமிக்க முடியுமோ அவ்வளோ காமிக்கிறேனுங்க. இப்போ தான் அந்த குதிரையோட செக்ஷன் உள்ளுக்குள்ளே வந்துட்டுருக்குறோம். இதில் இருந்தால் ஸ்டார்டிங் ஆக போகுது. எனக்கு அதுக்குள்ள ஒரு டிஎம்எஃப் உள்ளே வந்த உடனேயே என்ட்ரன்ஸ்லேயும் கடை, இங்கேயும் கடை. இதில் என்ன தெரியுதுங்களா? லெஃப்ட் சைடு உங்களுக்கு கலர் கலராக இருக்கிறது. இதில் அந்த குதிரைக்கெல்லாம் உண்டான அசரிஸ், நம்ம காருக்கு அசரிஸ் இருக்கிற மாதிரி குதிரைக்கு அசரிஸ். எப்படிங்க சாட்டையெல்லாம் இருக்குது பாருங்க. சாட்டை, கவுரு, கலர் கலராக. இது வந்து ஒன்று வந்து நூறுரூவாய்க்கும் இருக்குது. அங்கே அதுக்குள்ளே வீடியோ இருக்கிறாங்க, அங்கே பாருங்க அப்படிங்கிறாரு. ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குதுங்க, நூறுரூவாய்க்கும் இருக்குதுங்களாமா சாட்டை. சாட்டை மா பார்த்து முடிஞ்சது. சரி, அந்த உங்களுக்கு கீழே பார்த்துருப்பீங்க நீங்கள் இந்நேரம் சேரு. அந்த மழை பெஞ்சங்காட்டி வந்து கொஞ்சம் சேருங்க. ஓ, தண்ணி தண்ணியில் நிற்க வச்சுருக்குறாங்க. ஓ, இது மின்னது. ஓ, இது இந்த மாட்டுக்கெல்லாம் சர்வீஸ் கடைங்கோ. இந்த கவுரு கவுரு மூக்கணாங்கவுரு அந்த மாதிரி இருக்கிறதுங்க இதெல்லாம். டூ வீலர் கீ வீலர்லாம் நிற்கிதுங்க. அவி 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 டூ வீலராக இருக்குது அது. ஃபுல்லாக சர்வீஸ் தான் இருக்குது பாருங்க. போயிட்டுருக்குறேங்க. இங்கே பாருங்க, பாவம் கவுத்து மேலே ஆடிட்டு இருக்குது புள்ள. நான் சொல்லிட்டேங்க, இந்த சில்லறை போட்டாங்க, பணம் கொடுத்துட்டாங்க. ம், அடுத்து ஒரு டிஎம்எஃப். நன்றி நன்றி. பார்த்து நம்ம டிஎம்எஃப் அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து பேசுகிறது. அப்படியாவே அந்த இடத்துல ஒரு வேனில் வந்து குதிரை ஏற்றிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்துங்க புதன், வியாழன், வெள்ளி மூணு நாள் மட்டும் அந்த குதிரை ஷோ நடக்குங்களாம்மா. குதிரை வந்து அழகாக டான்ஸ் ஆடுமாம்மா, குதிரை ஷோ நடக்கும். ஓ, ஐம்பது லட்சம் ஒரு கோடிக்கெல்லாம் குதிரை இருக்குதுங்களாம்மா. பார்த்துக்க, நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன். அதையெல்லாம் பார்க்கலான்னு நினச்சேங்க. கரெக்டாக அந்த அன்னைக்கு என்னால் வர முடியாமல் போச்சு. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கிடச்சிங்க, எடுத்து இந்நேரத்துக்கு வந்திருக்கிறவங்க. அதனால தான் இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் அப்படியே காமிக்கிறேனுங்க. இதா இது ஃபுல்லாக ஒரு குதிரை சர்வீஸ் பாருங்கள். அந்த கண்ணுக்கு மாட்டுறது, காதுக்கு அந்த இது காதுக்கு பக்கத்தில் மாட்டுறது, இது அப்படியே ப்ரௌன் கலர் குதிரை, வெள்ளை கலர் குதிரை. அப்புறம் மேலே அந்த மேலே கூறுமலங்க பெல்ட்டு கில்ட்டு எல்லாம் அத்தனை சர்வீஸ் வச்சுருக்குறாங்க. அழகாக இருக்குது வெள்ளை குதிரை பார்க்குறதுக்கு. சாப்பிட்டு இருக்குது. நம்ம டிஎம்எஃப் அடுத்ததுங்க.
இங்கேயும் இருக்குது பாருங்க குதிரை. இருங்க அப்படியே க்ளோஸ்அப்பில் போய் ஒன்று ஒன்றா காமிக்கிறோம் கிட்ட. அதுக்குள்ளே ஒரு டிஎம்எஃப் வந்துட்டாருங்க. அடுத்தது சந்தோஷத்துலேயே சந்தோஷம், பெரிய சந்தோஷம். இந்த மாதிரி நம்ம டிஎம்எஃப் ஒவ்வொருத்தரை கண்டுபிடிச்சி பேசும்போது இருக்க பாருங்க அந்த சந்தோஷம்தான். கண்டிப்பாக இதுக்காகவே வாழ்க்கையில் நிறைய கடமைப்பட்டிருக்கேன் நம்ம டிஎம்எஃப்காகங்க. இவரும் நம்ம டிஎம்எஃப் தானுங்க. இவரோட குதிரை தானுங்க அது. இவரோட இதுக்கு தான் நான் போயிருந்தேன். அவர் விஸ்குன்னு எங்கேயோ இங்கே தான் பக்கத்தில் ஊர் சொன்னாருங்க, மறந்துட்டேன்.
எடுத்து ஒரு லெஃப்ட்ல ஒரு ரெடி,
அது கூட போய் அப்படியே தொடுங்க, ஒன்றும் பண்ணாது ஒன்றும் பண்ணாது அப்படின்னாரு. ஏன்னா அது வேறு சாப்பிட்டு இருக்குதுங்களா, நம்ம நம்ம எதை கை வச்சு ஓ அதனால் பயந்துட்டேன் சித்து.
லெஃப்ட்ல ஒரு ரெட்டி போட்டோ எடுக்கிறேன்.
ஐயம்மா நல்ல வேலை.
உங்களை ஏட்டம் இருக்கு.
குதிரை வேற கடிக்குங்களாமாங்கோ.
இங்க வாருங்க குட்டி.
அது சும்மா எட்டி பார்த்தது, கடிக்கவில்லைங்க. இங்கே ஒரு குட்டி குதிரை, ஒரு அம்மா குதிரை, ஒரு குட்டி குதிரை. இங்கே பாருங்க, அடாடாடா பஞ்சகல்யாணியாட்டு இருக்குது, அழகாக இருக்குது வெள்ளை குதிரையெல்லாம் டான்ஸ் ஆடி பார்த்துருக்கலாம். அவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுங்களாமா. நம்ம தான் அந்த ஷோக்கு வர முடியாமல் போச்சுங்களே, வந்திருந்தால் அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். புதன் வியாழன் வெள்ளி மூணு நாளைக்கு குதிரை ஷோவே நடந்திருக்குது. குதிரை டான்ஸு அது இதுன்னு எக்கச்சக்கமாக நடந்திருக்குது. இங்கே பாருங்க, மெயினான செக்ஷன் வந்துட்டோம். நம்மளுக்கு பிடிச்ச செக்ஷன் மாட்டு வண்டி, குதிரை வண்டி. எப்படி ஸ்டாண்டு போட்டு நிற்க வச்சுருக்கிறாங்க பாருங்க. பா செம சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறக்கே. ஒத்த மாட்டு வண்டி இருக்குது, ரெட்டை மாட்டு வண்டி இருக்குது, குதிரை வண்டி இருக்குது. இந்த இந்த பக்கம் ரவுண்டு ஓடிட்டு இருக்கிறாங்க, ரேக்லா வண்டி இருக்குது. அது பழைய காலத்து கட்டை வண்டி இருக்குது. இதில் வேறு வந்து சைடு குஷன் மட்டும் போட்டது இருக்குதுங்க. இது வந்து டாப் மறைச்சிருக்குது. இது வந்து டாப் மறைச்சி சைடு குஷன் மட்டும், கீழே போடுற குஷன் இல்லை, காணோம். பட் ஆனால் கீழே குஷன் இருக்குதுங்க, அந்த மாதிரியும் இருக்குது, காமிக்கிறேங்க. அது போக இதில் பக்கெட் சீட் இருக்குது, டபுள் சீட் இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட வண்டிகள் இருக்குதுங்க. டிசைன் ஒன்று ஒன்றுமே காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற மாற நிறையா மாற்றங்கள் வந்துட்டுருக்குது பாருங்க. ஆ இதுதான் பாருங்க, மேலே கீழே எல்லா பக்கம் குஷன் ரெண்டு சைடும். ஆனால் இதுக்கு வந்து டாப் இல்லை, டாப் இது வந்து மொட்டை வெயிலில் மழையில் பெஞ்சா நனையும். இதை வந்து டாப் இருந்தால் நனையாமல் போகலாம். நம்மளுக்கு அப்ளை காமிச்சோடனே டாப் நனையாமல் போகிற வண்டி. அதுக்கப்புறம் ரேக்லா வண்டி, ரேக்லாவில் சின்னது இருக்குது, பெருசு இருக்குதுங்க. இது பாருங்க சைடு மட்டும், சைடு குஷன்.
இதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சுங்க, சின்ன பையன் இருக்கும் போது போனது நான். கண்டிப்பாக நம்ம டிஎம்எஃப்க்கு வந்து நினைவுகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாட்டு வண்டியில் போனது, கட்டு வண்டியில் போனதெல்லாம், குதிரை வண்டியில் போனது இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட நினைவுகளை பகிர்ந்துக்கங்க. ஏன்னா பகிர்ந்துட்டுனா தான் மற்ற டிஎம்எஃப்கெல்லாம் தெரியும், ஓ நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு. இது பாருங்க, இதான் பக்கெட் சீட்டு, ரெண்டு பேருக்கு வந்துட்டு போகிற மாதிரி. அடாடாடா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடாடாடா அழகு அழகு. நல்லா சிவப்பு கலர் சீட் கவர் போட்டுருக்குறாங்க. நல்லா பாலிஷ் கீலிஷ் எல்லாம் போட்டு வண்டி மினு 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 மினுன்னு மின்னுதுங்க. இந்த கட்டை வண்டி வருங்க. இந்த கட்டை வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருவேல மரத்துலையும் செய்வாங்க, தேக்கு மரத்துலையும் செய்வாங்க. நல்லா தேக்குலையெல்லாம் செஞ்சு பாலிஷ் போட்டு வச்சாங்கன்னா அப்படி இருக்குது. இதே பாருங்க என்ன பாலிஷ் போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இதெல்லாம் இன்றைக்கி என்ன விலை இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? சொல்கிறேன் சொல்கிறேன் இருங்க. இது பார்த்திங்கன்னா சின்ன ரேக்கில் வண்டி, குட்டி வண்டி இருக்குதுங்க. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அப்படியே பெருசு போக போக ஐம்பது, எழுபத்தஞ்சு, ஒரு லட்சம். இந்த இந்த பெரிய கட்ட வண்டிக்கு பாருங்க இந்த பக்கம் இந்த வடவரத்தில் இருக்கிறது பூராமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வரைக்கும் இருக்குதுங்க. அந்த பக்கம் தெம்பரத்தில் இருக்கிற வரும் குட்டி வண்டி அது இருபதாயிரம் ரூபா நான் சொன்னது. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு விலை இருக்குதுங்க. எனக்கு அதுக்குள்ளே டிஎம்எஃப் வந்துட்டாங்க. அவங்களோட பேசிட்டு போட்டோ கேட்டால் எடுத்துட்டுங்க. அவங்கள திருப்பூர் பக்கத்துலன்னு சொன்னாங்க டிஎம்எஃப். அது ஒரு குட்டி பசங்க ரெண்டு பேருங்க. இந்த மாட்டு வண்டி தான் ஓட்டுறது பார்த்துட்ருக்குறேங்க. இந்த குட்டி பசங்க ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாப்பிள்ளைங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே வீடியோ பார்க்குறாங்களாம்மா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது குட்டி பசங்களையெல்லாம் பார்க்கும்போது. அடா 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 அடா, அவ்வளோ ஆனந்தம் போங்க. சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க. இந்த வண்டி எல்லாமே அப்படியே சும்மா தொட்டுறதுக்கு அவ்வளோ சைனிங்காக இருக்குது. நம்ம பார்த்த காலத்துலலாம் இந்த மாதிரிலாம் ஏதிங்க. நான் அப்போது ஒரு நான் சொல்கிறது உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேங்க. நான் ஒரு எனக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும்போது நானுங்க பெருந்தளவு பக்கத்தில் கவனம்பாளையத்தில் தான் நான் வந்து வண்டியில் போகணுங்க. அப்போ நம்ம மச்சான் ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவர் தான் இப்போ வந்து கட்ட வண்டி வச்சுருக்கிறார். அதில் தான் ஏறி வந்துட்டுங்க. சும்மா வாழை முறுக்கி விட்டோம்னா சாட்டையிலே அடிக்கவே வேண்டியது இல்லைங்க. வாழை முறுக்கி விட்டாலும் அந்த போடு போடு வண்டி சும்மா தொக்குடு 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 தொக்குடுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு ஏது தார் ரோடு, அது பூராமே எல்லாமே இந்த மெட்டல் ரோடு தான். பூரா இந்த ஜல்லிக்கல், பெரிய பெரிய ஜல்லிக்கல் கிடக்கு. நிறைய இடத்துல மண் தடம் தான். பட் என்ன இருந்தாலும் அந்த நினைவுகளில் என்றைக்கும் மறக்க முடியாதுங்க. நம்ம மாட்டு வண்டியில் போய் பழகினது. அங்கே வேறு குதிரையில் வர அந்த பையன் ரவுண்டு போயிட்டுருக்கிறான். இருங்க அந்த பக்கம் போய் காமிக்கிறேன் நான் உங்களுக்கு உங்களுக்கு.
இங்கே பாருங்க எப்படி போகுதுன்னு குதிரை தொக்குடு தொக்குடு தொக்குடு. நான் உங்களுக்கு அங்கேருந்து காமிச்சேன் பார்த்தீங்களா? இந்த குதிரை தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க ரவுண்டு கிழக்கையும் மேக்கையும். வாங்க அப்படியே ஒவ்வொரு குதிரையே காமிச்சிட்டு இருக்கிறவாங்க. பாருங்க மாலை நேரம் ஆகி போச்சு பாருங்க, ஆறு ஆகி போச்சு. எல்லா பக்கம் லைட் போட்டாச்சுங்க, ஆறை தாண்டுது. சரி, இருட்டு விழுவுறதுக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் என்ன இது இருக்குது ஏது இருக்குதுன்னு அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. அடாடாடா, இங்கே பாருங்க இந்த வெள்ளை குதிரை என்ன அழகுன்னு எத்த சோடு இருக்குதுங்க. சின்ன குதிரையும் இருக்குதுங்க, மீடியம் சைஸு, பெரிய சைஸு, எத்தனை சைஸ் இருக்குது குதிரை. இங்கே பாருங்க மாடு, இதெல்லாம் குட்டி குட்டி மாடாக இருக்குது. இங்கே பாருங்க, இருங்க போய் பார்க்கலாம், உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது மாடுங்க.
ஒரு முட்டுனா ஒரு முட்டு தானே முடிட்டு போதும்.
அதே மாலை நேரம் ஆகி போச்சுங்களா, கொஞ்சம் இருட்டாக இருக்கு உங்களுக்கு. ஒரு நிமே
இல்லைன்னா பிரைட்
அருமருமையாக மாடுகள் இருக்குதுங்க, அழகழகா.
லைட் பத்தல.
சிறப்பு சிறப்பு. இதெல்லாம் எந்த ஊர் மாடுன்னு தெரியல.
இந்த
ஆனால் ஒரு சிலதெல்லாம் பார்க்கும்போதுங்க நம்ம ஊர்லேயும் இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குதுங்க.
ஒண்ணுமே தெரியாதுங்க.
அது வேறு. ஆ இங்கே பாருங்க குட்டி. இது வந்து என்ன சொல்லுவாங்க, போனியா. இங்கே பாருங்க, அடா அடா அடாடா, அவ்வளோ அழகாக இருக்குது குட்டியாக. பார்த்தீங்களா, ஆடா மசையாமல் அமைதியாக நிற்கிது. அதுக்குள்ளே இப்போ கூட்டிகிட்டு போகிறாருங்க நம்மளைய. அவரு நம்ம டிஎம்எஃப்ங்க. நான் வந்து பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறேன்னு வாங்கன்னு கூட்டிகிட்டு போனார். தொட்டு பாருங்க, ஒன்றும் பண்ணாது அப்படின்னாரு. அங்கே பாருங்க முடி, அடாடாடாடா அவ்வளோ அழகாக இருக்குதுங்க முடி. சும்மா பொழு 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 பொழுன்னு இருக்குது. அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது தொடருக்கு, நெகு நெகுன்னு முடி. எவ்வளோ அழகாக வெட்டி குட்டியூண்டு இருக்குது குதிரை. இது வந்து ஆக்சுவலாக கேட்டனுங்க, ஆஸ்திரேலியா குதிரைங்களாமா. இது வந்து விலைக்கு இல்லையாமா. இவங்க வளர்த்துருக்கு காம்படிஷனுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க போட்டிக்கு. இதில் வந்து ஜெயிச்சிருக்குதுங்களாமா. இது இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் விரிச்சு விட்டுறலாம். டொயிங் எப்படிங்க நல்லா இருக்கலாங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் விரிச்சு விட்டோம்னா ஐ செம சூப்பராக இருக்குது. இப்போ முடி தொடர்றதுக்கு அவ்வளோ இதாக இருக்குதுங்க. பா செம நைஸு.
ஏன் சீப்பு கொடுக்கட்டா? சீப்பு சீப்பு கொடுக்கட்டா?
பாருங்க, அதுக்குள்ளே எங்கள் ஓட்டமாக வேறு காமிக்க சொல்லுது.
ரெட்டை ஜடை ஓட்டு பூ வச்சுட்டு.
மறுபடியும் எடுத்து காமிங்க. அழகு அழகு. உண்மையாலுமே அமைதியான குதிரைங்க. ஒவ்வொரு குதிரையும் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு தான் அவர்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன், இது வந்து விலைக்கானு. விலைக்கு இல்லைங்க, ஒன்லி போட்டிக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போட்டியில் ஜெயிச்சிருக்குதுங்களாமா இது. இங்கே பாருங்க வெள்ளை குதிரை கல்யாணியெல்லாம் நிற்கிது பாருங்க. பஞ்ச் கல்யாணி. அப்படியே எங்கள் அப்பா அந்த நடுவில் இருக்கிற குதிரை தான் எத்த சோடு வரும் ஹைட்டு.
மேலே ஏற முடியாதாட்டு இருக்குது, அவ்வளோ பெரிய ஹைட்டு. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னாங்க இங்கேயும் குதிரைகள், brown, dark brown, light brown, கருப்பு ப்ரௌன். பாருங்க ஹைட் எத்தச்சோடு இருக்குதுன்னு. பா ஆசதியார் குதிரை பார்த்தாச்சுங்க. எத்தான குதிரைங்க. இதில் நிறைய வெரைட்டி இருக்குதுங்களாமா பேர். நான் அப்படியே சொன்னேன் பாருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இந்த குதிரைகளுக்கு இது நீங்கள் பார்த்துக்கிட்டு ஏதாவது வெரைட்டி தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு குதிரைக்கும் ஒவ்வொரு வெரைட்டி என்ன அப்படின்னு.
ஆமாம், ஒரு தம் அடிச்சிடலாமா?
மணி கிட்டத்தட்ட ஆறரையாக போகுதுங்க. ரொம்ப மாலை நேரம் ஆகிப்போச்சு. ஆனால் இந்த இங்கேருந்து ராட்டினத்தூரி பார்க்குறக்குலாம் லைட்டிங் இப்போ அப்படியே ஏற ஏற அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அந்த கலர் கலர் லைட் எல்இடி பார்க்குறக்கு. இங்கே பாருங்க, இங்கேருந்து தூரத்துலேருந்து காமிக்கிறோம். நாங்கள் அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கிறோம் பாருங்க. அப்போ கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்துட்டோம். இந்த கோடு கிள கோடு கடைசியில் இருக்குதுங்க குதிரை எல்லாமே. அந் அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கிறோம் நாங்கள் கிட்டத்தட்ட. ஆமாம், அப்புறம் கடை வீதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெற்க வரைக்கும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குதுங்களாம்மா. இங்கே பாருங்க ஒட்டகம், ஏ ஒட்டகமெல்லாம் வந்திருக்குது. இங்கே ஒரு குதிரை ரவுண்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. எல்லா பக்கம் ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கிறாங்க குதிரையில். என்ன மக்களுங்க, எத்தனை மக்களுங்க அப்பா. இப்படி ஒரு இதே நான் வாழ்க்கையில் மிஸ் பண்ணிட்டேன்னு உண்மையாலுமே ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. இத்தனை வருஷமாக நடக்கிறதில்ல. இது வந்து மாடு, இப்போ தான் மாடு கட்டி வச்சுருக்கிறாங்க. ஓ கேரவன்லாம் வந்திருக்குதுங்க. இந்த பக்கம் பாருங்க கேரவனு. ஓ மாட்டோட ஓனர் கணன்னு வந்திருப்பாங்க. அப்புறம் அவிலும் ஆனால் நிறைய பக்கம் கட்டி வச்சுருக்காங்க பாத்ரூம் கீத்ரூம் எல்லாம் போகிறக்கு. பட் என்ன இருந்தாலும் இவங்க இவங்க ப்ரைவசியாக வேணும்னு சொல்லி இவங்க கேரவன் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்களாட்டு இருக்குது. மீறின வேலை தானே. அப்படியே மாடெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்தேங்க. ஆட்டுக்குட்டி கேட்டால் அது இன்னும் நம்ம தூரத்தில் இருக்குது. இனி அது வேறு இருக்குதா போயிட்டாங்களான்னு தெரியலனாங்க. சரி திருப்பி நாங்கள் அப்படியே நடை கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நடந்து வந்து மறுபடியும் போகிறக்காக வந்துட்டுருக்குறோம். என்ன வாங்கலான்னு பார்த்தாக்க நம்ம அந்த சாட்டை வாங்கணும். அப்புறம் இந்த மூங்கில் கொடுப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு மேலே இருக்குங்க. அதை ஏதோ நம்ம சொந்தக்காரர் வாங்கிட்டு வர சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்களா ராட்டினத்தூரி கலர் லைட் போட்டதுக்கப்புறம் பா அடா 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 மஞ்சள், பச்சை, சிவப்பு, புளுவு, பிங்க்கு, அடே சாமி கண்கொள்ளா காட்சிங்க. நைட்டு ஆக ஆக அவ்வளோ அழகாக இருக்குது போங்க. ஆனால் உண்மையாலுமே ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குதுங்க ஆட்டுக்குட்டி பார்க்க முடியாமல் போச்சுன்னு. ஆட்டுக்குட்டிலேயே அத்தனை செம்மறி ஆடு, வெள்ளாடு, கெடாயி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஆடெல்லாம் இருக்குங்களாம்மா. சும்மா ஒரு அடி ஒன்றரை அடி தான் வளர்ந்துருக்குமாம்மா அந்த மாதிரி ஆடுக.
அதெல்லாம் மிஸ் ரொம்ப மிஸ் பண்ணிட்டுனுங்க, காமிக்க முடியாமல் போச்சு, மன்னிச்சுக்குங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து நான் முன்னாடியே போய் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ எடுத்து காமிக்க முடியுமோ ஆட்டுக்குட்டி மாடு எல்லாமே காமிக்கிறேனுங்க. மாடு இதுவும் பார்த்திங்கன்னா நிறைய ஓட்டிகிட்டு போயிட்டாங்களாம்மா. ஆக்சுவலாக கடைசி நாள் முடிய போது இல்லைங்க. அதுக்கப்புறம் ஒரு நாளாக ரெண்டு நாளாக தேர் இருக்க மாட்டேருக்குதுங்க. இது ஒரு வாரமாக நடந்துகிட்ருக்குது இல்லைங்க. அப்புறம் இது என்னது அல்வாவா? பாருங்க, எனக்கு இந்த கண்கொள்ளா காட்சி பார்க்குறதே அழகு வந்து இந்த ராட்டினதூரி வந்து அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே எங்கே நின்று பார்த்தாலும் அந்த கலர் கலர் தெரியுது. இது என்னது டெல்லி அப்பளமா? எந்த பக்கம் நின்று பார்த்தாலும் இந்த ராட்டினதூரிங்க தனியாக தெரியுது. அவ்வளோ சூப்பராக அழகு பாருங்க. எல்லாம் குச்சி வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க. அந்த குச்சியுமே சாட்டையும் தான் வாங்கினோமுங்க. மக்காச்சோளம் வெந்துட்டுருக்குது. மக்காச்சோளம் வாங்கினேங்க, நாங்கள் அப்படியே சாப்பிட்டோம் போகும்போது. மக்காச்சோளம் சூப்பராக இருந்தது. அது இங்கேயும் மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா இந்த காலம் பூராமே அந்த பழைய மக்காச்சோளமே கிடைக்க மாட்டேங்குது எங்கேயுமே. இது இதை நாங்கள் வாங்கினோம் வாங்கினோம் ஸ்வீட் கார்னாக போச்சு. எல்லா பக்கம் இந்த ஸ்வீட் கார்ன் தான் கிடைக்க மாட்டிருக்குதுங்க. இங்கே வேறு எல்லாம் பாட்டு போட்டுருக்குறாங்க அந்த பக்கங்க. பூரா ஒரே பசங்க சங்கெல்லாம் ஒரே டான்ஸுங்க. ஐயோ வாயில் வேறு அந்த பிபி மாதிரி ஒன்று இருக்குங்க, பேன் பேன் கத்துற மாதிரி. அதை போட்டு ஊது ஊதுன்னு ஊதிட்டு வர்றாங்க. அது கா சத்தமாக காது அடைக்கி இத்தனை கொடுத்துட்டு இத்தனை சத்தத்துலேயே அது தனியாக கேட்குன்னா பார்த்துக்குங்களேன் உங்களுக்கு. இந்த ராட்டினதூரி சுற்றிட்டு இருக்குதுங்க. இந்த பக்கம் கப்பல், பெரிய ராட்டினதூரி, அந்த பக்கம் கப்பல். இது வந்து மேவரத்தில் இருக்குதுங்க, அது வந்து கிழவத்தில். பசங்க எப்படிங்க டான்ஸு போடு. அப்படியே ஒரு தடவை சுற்றி கடைசியாக காமிச்சிடணுங்க. உண்மையாலுமே ரொம்ப மிஸ் பண்ணிட்டுனுங்க ஆட்டுக்குட்டி மாடெல்லாம். மாடுலேயே நிறைய இந்த நார்த்துலேருந்து வர மாடெல்லாம் கொஞ்சம் இருந்திருக்கும். சரி, கண்டிப்பாக அடுத்த வருஷம் உங்களுக்கு நான் காமிக்கிறேனுங்க. மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நாங்கள் அப்படியே கிளம்புறோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye T M F.